இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இங்கிலாந்து அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கு பிறகு KL ராகுல் காயம் காரணமாக இந்திய அணியில் இடம்பெறவில்லை. இவர் காயத்திலிருந்து குணமடைந்து வருகிறார் என கூறப்பட்ட நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியிலிருந்தும் KL ராகுல் விலகியுள்ளதாக BCCI அறிவித்துள்ளது. இது தொடர்பாக BCCI தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாவது: இங்கிலாந்துக்கு எதிராக தர்மசாலாவில் நடைபெறவுள்ள கடைசி டெஸ்ட் போட்டியிலிருந்தும் இந்திய அணி வீரர் KL ராகுல் விலகியுள்ளார் என்றும் BCCIயின் மருத்துவ குழு இவரது உடல் நலத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. வேலைப்பளு மேலாண்மை காரணமாக விடுப்பிலிருந்த இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜாஸ்பிரிட் பும்ரா மீண்டும் இந்திய அணிக்கு திரும்புகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 5வது டெஸ்ட் போட்டி வருகிற மார்ச் 7ஆம் தேதி தர்மசாலாவில் தொடங்க உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்த 5வது டெஸ்டுக்கான வார்ம்-அப் போட்டி தற்போது நடந்து வருகிறது. அப்படியாக தொடங்கிய இந்த வார்ம்-அப் போட்டியில் இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்தது. முதல் இன்னிங்ஸில் களமிறங்கிய இங்கிலாந்து அணியை வெறும் 189 ரன்களில் ஆல் அவுட் செய்தது இந்திய அணி. குறிப்பாக பும்ரா, முகமது சிராஜ் போன்றவர்கள் சிறப்பாக பந்து வீசி தலா 4-4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். இதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் களமிறங்கிய இந்திய அணியிலோ நம்ம யாஸ்வி jaiswalும் சுப்மன் gill உம் சேர்ந்து அதிரடி ஆட்டத்தை தொடங்கினார்கள். IPL நெருங்குவதாலோ என்னமோங்க, இந்த டெஸ்ட் போட்டியை அப்படியே மொத்தமாக IPL போலவே மாற்றிவிட்டனர் இந்த இருவரும். ஆமாங்க, வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் ஒரு இன்னிங்ஸில் ஒரு சிக்ஸர் அடிப்பதே அரிதான விஷயம். ஆனால் இந்த போட்டியிலோ நம்ம சுப்மன் gill மட்டுமே 17 சிக்ஸர்களை விளாசியிருந்தார். யாஸ்வி jaiswalோ ஒருபடி மேலே சென்று 19 சிக்ஸர்களை விளாசியிருந்தார். இந்த இருவருமே இரட்டை சதத்தையும் கடந்துவிட்டனர். அதே சமயம் இந்திய அணியின் ஸ்கோரோ 600 ரன்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் இந்திய அணி வீரர்கள் இப்போதே IPL மோடுக்கு மாறிவிட்டனர் என்பதை இந்த இன்னிங்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றியை பெறும் என்றே எதிர்பார்க்கலாம்.